இனி வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய பழ மரங்கள் சாகுபடியில் என்ன எதை செய்யலாம், எந்த ஊராக இருந்தாலும், நீங்கள் வந்திருக்கிறது எந்த ஊராக இருந்தாலும், எந்த வகை மண்ணாக இருந்தாலும், எந்த விவசாயத்தை கண்டிப்பாக ரெண்டை செய்யலாம் அப்படின்னா, அல்லது மூணு செய்யலான்னா, தண்ணீர் குறைஞ்சிருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் மண்ணை பொறுத்து பப்பாளி பண்ணலாம். ரெண்டாவது எலுமிச்சை, ரொம்ப முக்கியமாக கொய்யா. எல்லா காலத்துலேயும் உங்களுக்கு வரவேற்பு இருக்கக்கூடிய 3 பழங்கள் இது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ரோட் சைடில் இன்றைக்கி எல்லா விதமான வாகனங்கள் போகிறப்ப விற்கக்கூடிய வகையிலான பழங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா வச்சு விற்கக்கூடிய பலாப்பழம், பாக்கெட்டில் போட்டு பலாப்பழம் விற்கிறாங்கன்னா கையோடு இருக்கிறது கொய்யா பழம் விற்பாங்க. மேட்டுப்பகுதி மக்கள் சாப்பிட்றது பப்பாளி பழம். இந்த மூணையும் நீங்கள் திட்டமிடலாம். குறைந்த தண்ணீர், குறைந்த பராமரிப்பு. எந்த இடத்துல கவனம் வச்சுக்கணும்? திருப்பி சொல்கிறேங்க, எங்கே தப்பு பண்ணுவீங்க? நான் சொல்லி வையின்னா வச்சிருவீங்க. எங்கே நீங்கள் கவனிக்க மாட்டீங்க? வச்ச வாங்கிட்டு வந்தோடனே, கண்ணை வாங்கிட்டு வந்து வச்ச உடனே என்ன கவனம் இருக்கணும்? இந்த பயிரில் வேறு சரி இருக்காது, வேரில் நூற்புழு தாக்கம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கணும். ஒரு 200 200 400 ரூபா செலவு பண்ணி ஒரு ஏக்கர் நிலத்தில் வச்சுருக்க பயிருக்கு 200 லிட்டருக்கு 1 லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி, 1 லிட்டரு பேசிலோமைசிஸ் கலந்து 2 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சிடணும். இப்போ நான் பப்பாளி வாங்கிட்டு வந்துட்டேன், கொய்யா வாங்கிட்டு வந்துட்டேன், எலுமிச்சை வாங்கிட்டு வந்துட்டேன், நடவு செஞ்சுட்டேன். தண்ணி ஊற்றுங்க, இதுலேருந்து ஒரு மக்கு எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஓகேயா? இது என்ன நம்ம செய்கிறோம்? புள்ள பிறந்தவுடனே தடுப்பூசி போடுறோம் பார்த்தீங்களா? 2 வருஷத்துக்கு 8 எண்ணிக்கையிலான ஊசி குத்துறோம் பிள்ளைகளுக்கு. அதாங்க இது. எந்த நோயும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஊற்றுறோம். ரெண்டாவது கவனம் என்ன செய்யணும்? செடியை நோக்கி மண்ணை அணைச்சி வைக்கணும். பாசனம் பண்ணுற தண்ணி செடியை தொடக்கூடாது. இதுதான் செடி அப்படின்னா செடியை நோக்கி மண்ணை அணைச்சி வச்சு செடியிலேருந்து ஒரு அடி தள்ளி தான் தண்ணி கொடுக்கணும். இது ரெண்டாவது விதி. நீங்கள் பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் இதை கேட்டு தான் ஆகணும். தப்பாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக செத்து போயிடும். அப்புறம் செத்து போச்சுன்ட்டு வருவீங்க. நேற்றெல்லாம் ஒருத்தர் எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி என்னென்னா, ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்கேன், ஒருத்தர் சொல்கிறாரு 90% செடி செத்து போச்சுன்ட்டார்.
ஒரு செடி வாங்கணும்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குவோம். இந்த ஊருக்காரங்கனாலும் தருமபுரியில் போய் சந்தூரில் போய் வாங்கணும்னா இங்கேருந்து ஒரு குட்டி யானையை தூக்கிட்டு போகணும், 2 பேரை கூட்டிகிட்டு போகணும், அவனுக்கு சோறு சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுக்கணும், அது வாங்கணும், ஏற்றணும், இறக்கணும், நடணும், இவ்வளவும் பண்ணிவிட்டு அதை சாகடிக்கிறோம். வெறும் 200 200 ரூபாய்க்கு நம்ம யோசிச்சுட்டு சாகடிக்கிறோம். அதுக்கு ஆள் வேணுமா? ஒரு வாளியில் எடுக்கிறேங்க, 20 லிட்டர் வாளிங்க, எடுத்துகிட்டு போய் நானே அப்படியே ஊற்ற வேண்டியதானேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம் இல்லைங்க. ஒரு நாளைக்கு அந்த வருஷம் 10ங்க, அடுத்த நாள் 10ங்க, 10 10 கூட ஊற்றலாம் இல்லைங்க. சாகடிக்கக்கூடாது, சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது முக்கியமானது. மூன்றாவது முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஆரம்ப காலத்தில் இலைகள் முத்துற வரையிலும் பூச்சிகள் கடிக்கும், இது தெரிஞ்சுக்கணும். இல்லைங்க நான் நாட்டு செடி வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்கள், நாட்டு விதையாக இருந்தாலும் சரி, ஒட்டு விதையாக இருந்தாலும் சரி, நாட்டு கண்ணாக இருந்தாலும் ஒட்டு கண்ணாக இருந்தாலும் பூச்சி கடிக்கும். ஏன்னா அது பூச்சிக்கான உணவு. அந்த இலை வந்து பூச்சிக்கான உணவு, அது கடிக்கும். நான் நாட்டு கன்று வச்சுருக்கேன், அது கடிக்காதுன்னு நீங்களாக சொல்லக்கூடாது, அது கடிக்கும். அதுலேயும் நோய் வரும். அதிகம் காட்டில் வேலை செய்கிறவங்க நீங்கள், உங்களுக்கும் காய்ச்சல் வரும். ஆஃபீஸ்லேயே உட்காந்துருக்கேன் நான், எனக்கும் காய்ச்சல் வரும். மனுஷங்களுக்கு காய்ச்சல் வரும், அது இயல்பு. நான் அதிக தோட்டத்தில் வேலை செய்கிறேன், எனக்கு காய்ச்சலே வராது அப்படிலாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கும் வரும், உங்களுக்கும் சளி பிடிக்கும், எனக்கும் சளி பிடிக்கும். அது மாதிரி தான் நாட்டு வகை ஒட்டு வகை கண்டிப்பாக நோய் வரும், பூச்சி வரும், தெரிஞ்சுக்கங்க. தப்பாக செஞ்சு 90% செத்துச்சுன்னு ஒருத்தர் சொன்னார்ல, அப்படி சொல்லக்கூடாது, சரிங்களா? ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு மரமும் இவ்வளவு லாபம் கொடுக்கணுங்கிற எண்ணத்தோடு உருவாக்கப்பட்டவை. உதாரணத்துக்கு ரெட் லேடி பப்பாளி அப்படின்னு சொன்னால், அந்த ரெட் லேடி பப்பாளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று இன்றைக்கி 30 ரூபா விற்கிறாங்க. 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து போட்டோம்னா ஒரு வருஷத்தில் குறைஞ்சபட்சம் 100லேருந்து 150 காய், 2 கிலோ காய் எடுக்கணுங்க. 100 கிலோ காயாக எடுக்கணும். ரொம்ப மோசமாக போச்சுன்னா 80 காயாக எடுக்கணுங்க. அப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்ம வளர்க்குறதுல கவனம் செலுத்தணும். முக்கியமாக சின்னதாக இருக்கிறப்ப இந்த பத்திலை கஷாயம் சும்மா இருக்கப்ப, இப்போ இன்றைக்கி இன்னும் நம்ம ஆடி பட்டத்தில் விவசாயம் ஆரம்பிக்கலை, சும்மா இருக்கோம். சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த திரவத்தை செஞ்சு வைங்க. இத்தனை ஸ்ப்ரேயர் இருக்குங்க. நான் கெமிக்கல் அடித்த ஸ்ப்ரேயரில் தான் அடிப்பேன்னு கம்பா நிற்காதீங்க. எவ்வளோ செலவு பண்ணுறோம். ஒரு 2000 ரூபாய்க்கு ஒரு ஸ்ப்ரேயர் வாங்குங்க. நம்ம அடிக்கிற மாதிரி ஒரு 10 லிட்டர் ஸ்ப்ரேயர் வாங்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அடிங்க, இலைக்கு பின்னாடி அடிங்க. நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா? எந்தெந்த பயிர்கள் எல்லாம் இலை பெருசாக இருக்கோ, அங்கெல்லாம் வைரஸ் வரும், அங்கெல்லாம் வெள்ளைப்பூச்சி தாக்கம் இருக்கும், ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சியோட தாக்கம் இருக்கும், அதிலெல்லாம் வைரஸ் வரும். பந்தல் பயிர்கள், பந்தல் காய்கறிகள், தரையில் படரக்கூடிய பூசணி வகை காய்கறிகள், அதே மாதிரி மரவள்ளி. ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கையில் முன்கூட்டியே தயார் பண்ணி வைங்க, தெளிங்க. நம்ம குழுவில் ஒவ்வொரு மாதமும் நம்ம எச்சரிக்கை கொடுக்குறோம். இந்த மாதத்தில் இந்த பயிருக்கு இந்த பிரச்சனை வரும், கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு நம்ம சொல்கிறோம். சொன்னோம்னா அதை கொஞ்சம் தயவுசெய்து பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் குழுவை பாருங்கள், அதை பார்த்து என்ன சொல்லியிருக்காங்க அதை கடைப்பிடிங்க. இல்லைன்னா நான் திருப்பி சொன்ன மொதல் பாயிண்ட்டு தான், ஒரு விவசாயம் கெட்டு போச்சுன்னா, வருமானம் வரலைன்னா விவசாயத்தை விட்டுட்டு போயிடுவோம். காடு ஃபுல்லாக சும்மா கிடக்கும், நிலம் ஃபுல்லாக சும்மா கிடக்கும், விவசாயம் பிடிக்காமல் போயிடும், அதில் லாபம் வரலம்போம். என்னால் ஒரு சின்ன கவனங்கள் செலுத்தாதனால பழம் உருவாகுது, அல்லது மல்லிகைப்பூ பூ உருவாகுது, பூ உருவாயிடுச்சு. நம்ம தரையில் இயற்கை விவசாயத்தில் என்ன கொடுக்கணும்? அந்த டைம்லையும் ஆரம்பத்தில் நடும்போதும் நம்ம சாணம் வைக்கிறோம், பூ வர்றதுக்கு முன்னாடியும் சாணம் வைக்கணும். முடிஞ்சா ஒரு மரத்துக்கு 20 கிலோ மல்லிகை செடியா குறைஞ்சபட்சம் ஒரு 2 கிலோ 3 கிலோ மக்குன தொழு உரம் வைக்கணும், மண்ணை சுரண்டி உள்ளே போடணும். அடுத்து என்ன வைக்கணும்? இது சாணம். அடுத்து என்ன வைக்கணும்? மணிச்சத்துக்கு நான் 4 பொருள் சொல்லியிருக்கேன். அந்த 4 பொருளை ஏதாவது ஒன்றா கொஞ்சம் போட்டு மூடி வைங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்கேன்? சாம்பல் சொன்னேன், அதை போட்டு மூடி வைங்க. இதெல்லாம் முக்கியங்க, செய்யாமல் இருக்காதீங்க, தயவுசெய்து செய்யுங்க.